Joseph கல்லூரியிலே படிப்பை முடித்து தற்பொழுது இறுதி ஆண்டு முடித்து விட்டார். விழாக்குழுவின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள். அங்க லைவ் பாருங்க, லைவ்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணியினர்கள் KAKC Salem மற்றும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் அணியினரும் அடுத்த போட்டியில் களம் காண உள்ளார்கள்.
Toss won by Thondarampattu, taken court.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 1-1. தொண்டராம்பட்டு அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் சாம்ராட் பொள்ளாச்சி 1 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆர் கண்ணையன் தேவர் நினைவாக கவிஞன் பாரதி கபாடி கழகம் தொண்டராம்பட்டு 3 வெற்றி புள்ளிகளும் அதனை எடுத்து ஆடிய சின்ன திருத்தம் மன்னிக்கவும். சாம்ராட் பொள்ளாச்சி 1 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 2 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அமிர்தம் எஸ் சிவா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தொண்டராம்பட்டு 5 வெற்றி புள்ளிகளும் பொள்ளாச்சி 2 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சிறந்த ஒரு கொடி. அனாஸ் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
Pollachi 4 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். தொண்டராம்பட்டு 7, பொள்ளாச்சி 4. தொண்டராம்பட்டு 10 வெற்றி புள்ளிகளும் பொள்ளாச்சி 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மறைக்குதா? மறைக்குதா?
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தொண்டராம்பட்டு 13 வெற்றி புள்ளிகளும் பொள்ளாச்சி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சிறந்த ஒரு ஆட்டம். தொண்டராம்பட்டு 17, பொள்ளாச்சி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
பொள்ளாச்சி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
முதல் சுற்று இறுதியில் தொண்டராம்பட்டு 17 வெற்றி புள்ளிகளும் பொள்ளாச்சி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். முதல் சுற்று முடிவடைந்த நிலையில் சாம்ராட் பொள்ளாச்சி 7 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 17 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சிறந்த ஒரு ஆட்டம் சாம்ராட் பொள்ளாச்சி. சாம்ராட் பொள்ளாச்சி 10 புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 19 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அருமையான ஆட்டம் பொள்ளாச்சி, மீண்டும் ஒரு புள்ளி. பொள்ளாச்சி 16 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 19 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பொள்ளாச்சி 16, தொண்டராம்பட்டு 19.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஸ்டேட் மெடிக்கல் பாலாண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஸ்டேட் மெடிக்கல் பாலாண்ணன் அவர்களை வருக வருக என நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள சீவன்குறிச்சி முன்னாள் கபடி வீரர் நீலகண்டன் டைலர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணியினர்கள் KAKC Salem மற்றும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக களம் புகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பொள்ளாச்சி 16 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 19 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 2 புள்ளிகள் முன்னிலையில் தொண்டராம்பட்டு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் பொள்ளாச்சி அணியினர்.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 5 நிமிடங்கள், ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள்.
பொள்ளாச்சி 17 வெற்றி புள்ளிகளும் தொண்டராம்பட்டு 19 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். அருமையான ஒரு குடி தொண்டராம்பட்டு அணியினர். தொண்டராம்பட்டு அணியினர் 20 வெற்றி புள்ளிகளும் சாம்ராட் பொள்ளாச்சி 17 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். Each one point. தொண்டராம்பட்டு 22, பொள்ளாச்சி 18. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். தொண்டராம்பட்டு அணியினர் 22 வெற்றி புள்ளிகளையும் பொள்ளாச்சி அணியினர் 18 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
பொள்ளாச்சி அணியினர் 18 வெற்றி புள்ளிகளுடன் களத்தில் உள்ளனர். தொண்டராம்பட்டு 22 வெற்றி புள்ளிகளுடன் களத்தில் உள்ளார்கள். கடுமையான போட்டி. தொண்டராம்பட்டா பொள்ளாச்சியா? சாம்ராட் பொள்ளாச்சி, கவிஞர் பாரதி கபடி கழகம் தொண்டராம்பட்டு.
தொண்டராம்பட்டு அணியினர் 23 வெற்றி புள்ளிகளும் பொள்ளாச்சி அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பொள்ளாச்சி 19, தொண்டராம்பட்டு 23. 4 புள்ளிகள் முன்னிலையில் தொண்டராம்பட்டு அணியினர் சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணியினர்கள் KAKC Salem மற்றும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக களம் புகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். பொள்ளாச்சி 21, தொண்டராம்பட்டு 23. ஆகா, அருமையான ஒரு ஆட்டம். தொண்டராம்பட்டு மீண்டும் ஒரு புள்ளி. 24-21. மீண்டும் அருமையான ஒரு புள்ளி. தொண்டராம்பட்டு மீண்டும் ஒரு புள்ளி. தொண்டராம்பட்டு 25, பொள்ளாச்சி 21. இரு அணியும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டு வருகின்றனர்.
பொள்ளாச்சி 21.
ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
ஆட்டத்தின் இறுதி ஒரு நிமிடம்.
இரு ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
உடனடியாக KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்
ஆட்டத்தின் 1 நிமிடம். ஆட்டத்தின் 1 நிமிடம். ஆட்டத்தின் தொண்டராம்பட்டு 25, பொள்ளாச்சி 21. தொண்டராம்பட்டு 25, பொள்ளாச்சி 21.
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்.
பொள்ளாச்சி 21.
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்.
தொண்டராம்பட்டு பொள்ளாச்சி 21.
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்.
பொள்ளாச்சி 21.
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ்
பொள்ளாச்சி 21.
மணப்பாறை அணியினரும்.
பொள்ளாச்சி 21.
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்.
பொள்ளாச்சி
KAKC Salem அணியினரும் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஆர் கண்ணையத்தேவர் நினைவாக கவிஞன் பாரதி கபாடி கழகம் தொண்டராம்பட்டு அணியினர் வெற்றி பெற்று வருகின்றனர்.
உடனடியாக KAKC Salem அணியினரும்.